நடுவர்களாக கடமையாற்றுகின்ற ஞானதயாளன் ஞானோதயன் அவர்கள் மைதானத்துக்குள்.
எங்கட இளைஞர்கள் ஒரு இலக்கு இல்லாம பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு இலக்குண்ட கட்டாயம் தேவை. அந்த இலக்கு தான் எங்கட இனத்தின் விடுதலை.
தமிழா, உன் உறவுகள் கோடி உதவிட நீ எழுவாய்.
அரசினர் தமிழ்கலன் பாடசாலையின் முதல்வரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்கின்றார். இப்போது விருந்தினர்கள் அங்கே மாலை அணிவித்து வரவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மைதானத்தின் கிழக்கு பிரதானமான நுழைவாயிலில் தமிழ் நற்பணி மன்றத்தின் பிரதானமான இயக்குனர் திருவாளர் மதிப்புக்குரிய யுவானேஸ் விமல்ராஜ் அவர்களை பிரதான சுடரினை ஏற்றி தருமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். கிரீன் ஹவுஸ் உரிமையாளரும் சமூக சேவையாளருமாகிய கலாநிதி மதிப்புக்குரிய முத்துக்குமாரசாமி அகிலன் அவர்களையும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் உதயன் குழும மேஜரும் பிரசித்த சட்டத்தரணியுமாகிய திருவாளர் மதிப்புக்குரிய விஸ்வலிங்கம் மணிவண்ணன் அவர்கள், சேவையாளர் மதிப்புக்குரிய திருமதி நிர்மலா மகேந்திரன் அவர்களையும் கந்தப்பு ஜெயரூபன் அவர்களையும் தமிழ் சரிகம டைட்டில் வின்னர் எமது மண்ணின் மகள் கில்மிசா அவர்களையும் அவர்தம் இன்றைய நுணாவில் ரோக்கர்ஸ் உரிமையாளர் அவர்களை நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அதனைத் தொடர்ந்து இன்றைய போட்டியிலே இறுதிப் போட்டியில் பங்கு பெற்றுகின்ற நுணாவில் ரோக்கர்ஸ் அணியினருடைய கொடியினையும் கைதடி சூப்பர் கிங்ஸ் அணியினருடைய கொடியினையும் அணி உரிமையாளர்களை ஏற்றி தருமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். போட்டிகளிலே ஐந்தாவது தடவையாக ஒவ்வொரு NTPL தலைவர், அவரை தொடர்ந்து இந்த நிகழ்வின் பிரதானமான அனுசரணையாளர் உயிர்த்தமிழ் நற்பணி மன்றத்தின் பிரதான இயக்குனர், அவரோடு இணைந்து இணை அனுசரணையாளர் சமூக சேவையாளருமாகிய கலாநிதி அகிலன் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மாநகர மேயர், உப போலீஸ் பரிசோதகர் சரிகம பதினச சரிகம டைட்டில் வின்னர் கில்மிசா அவர் தம் பெற்றோர்கள் மற்றும் அதிதிகள் லயன் சீமாட்டி திருமதி அதிதிகள் இப்போது வீரர்கள் கையிலாக கொடுத்து வீரர்கள் கையிலாக கொடுத்து அறிமுக நிகழ்வினை தொடர்ந்து மைதானத்தின் நடுப்பகுதியிலே நாணய சுழற்சி இடம்பெற இருக்கின்றது. அந்த நாணய சுழற்சிக்காக இரண்டு அணியின் தலைவர்களோடு விருந்தினர்கள் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். மைதானத்தின் நடுப்பகுதியிலே இரு அணி தலைவர்களுக்கும் நாணய சுழற்சி இடம்பெற இருக்கின்றது. நடுவர்கள் தலைமையினை விருந்தினர்கள் போட்டி நாணய சுழற்சி இடம்பெறுகின்றது. கைதடி சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் நுணாவில் ரோக்கர்ஸ் அணியின் தலைவர்கள் இப்போது கையிலாக கொடுத்து கையிலாக கொடுத்து நாணயம் சுண்டிவிடப்படுகின்றது. முன்னாள் மேயர் மணிவண்ணன் அவர்களினால் நாணயம் சுண்டிவிடப்பட பூ விழுந்திருக்கின்றது. அவர் போட்டி முடிவிலே தெரியும் என்ற ஒரு சாமர்த்தியமான பதிலை மாவட்ட ரீதியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு வீரர். ஆம், அங்கே பார்ப்போம். நுணா உள்ளத்திலிருந்து
வெற்றி தோல்வி சொல்ல முடியாது. மனப்பான்முட நாங்கள் இருப்போம். ஆனால் எதிரணிக்கு எதிராக நல்ல ஒரு இலக்கை தீர்மானிப்போம் என்ற நம்பிக்கையோட நாங்கள் களம் இப்போ தயாராக இருக்கோம்.
ஆம், அங்கே
என்றாலும் சிறு சிறு இன்னும் அடுத்தடுத்த வருடங்களிலும் சிறப்பாக அவர்கள் செய்ய எத்தனிப்பார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிச்சயம் அணியினர் சிங்கள நடை போட்டு சீறிக்கொண்டு அங்கே விரைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த N T P L தொடரின் ஐந்தாவது தொடரின் வெற்றி கேடயத்தை தமதாக்கிக் கொள்வதற்காக அருமையான ஒரு பந்து வீச்சு ஓட்டங்கள் பெறுவதற்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் கிருபா. அருமையான ஒரு களத்தடுப்பு லதுஜன். ஆம், அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஆட்டம் இழப்பு சந்தர்ப்பம் ஆனாலும் முழு பலத்தினையும் கொண்டு அடித்தாடினார். ஆனாலும் அவரது துடுப்பு மட்டும் ஏமாற்றிவிட்டு அடித்து ஆட முற்பட்டார் மாலவன். ஆனாலும் அது நழுவ விடப்பட மீண்டுமாக அடித்தாடினார் ஜெனிஸ்டன். ஆனாலும் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெற முடிகின்றது. கைதடி சூப்பர் கிங்ஸ் அணியினர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் ஆறு பந்துகள் மீதம் இருக்கின்ற வேளையில் லதுஜன் தனது அணிக்காக.
அருமையான முறையிலே துடுப்பெடுத்தாடி இருபத்தி எட்டு ஓட்டங்களை, நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழக்காத அணியினராக வெற்றி பெற்றிருக்கின்றார்.
Gentlemen, please give them a big round of applause for the champions of the season.
தென்மராட்சியிலே நடைபெற்று முடிந்த N D P L போட்டிகளில் இன்றைய நாள்
தனது கிண்ணங்களை தவறவிட்ட கைதடி சூப்பர் கிங்ஸ் அணியினர் இந்த வருடம் ஐந்து லட்சம் ரூபாய் பணப்பரிசினை வெற்றிருக்கிறார்கள். ஐந்து லட்சம் ரூபாய் பணப்பரிசையும் N D P L போட்டியின் கிண்ணத்தினையும் பெற்றுச் செல்கின்றார்கள் கைதடி சூப்பர் கிங்ஸ் அணியினர். அணி தலைவர் லகுஜனின் கைகளில் அதே போன்று ஐந்து லட்சம் ரூபாய் பணப்பரிசினை பெற்றிருக்கின்றார்கள் அணி வீரர்கள். யோ பணப்பரிசு யோ கைதடி சூப்பர் கிங்ஸ் அனுபவ வீரர் லட்சுமிகாந்த், அதே போன்று பல வீரர்கள், பல திறமையான வீரர்கள், இளம் வீரர்கள் ஜெனிஸ்டன், லதுஜன், ஏ கே கயன், கயானன்.
இணை அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கும் லவ்லி கிரீன் ஹவுஸ் உரிமையாளர் கலாநிதி முத்துக்குமாரசாமி அகிலன் அவர்களை இதயத்திலிருந்து
எங்களுக்கு தெரிவித்து காட்டியுள்ள நுணாவில் ரொக்கர்ஸ் அணியினருக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று இவ்வளவு ஒரு மாபெரும் நிகழ்வாக இந்த நிகழ்வை நடாத்தி கொண்டிருக்கும் N D P L குழுமத்தின் தலைவர் நிரஞ்சி அவர்களுக்கும் அவர்களுடைய குழுவினருக்கும் எனது பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த உயிர் உயிர் தமிழ் நற்பணி மன்றத்தின் பிரதானமான இயக்குனர் திருவாளர் துவானிஸ் விமல்ராஜ் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் இளைஞர்களுக்காக.
வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான N D P L வெற்றிகரமாக முடித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு பாராட்டுகளும் நன்றிகளும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதே N D P L வேற மாதிரி இருக்கும். அதுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தருவோம். அந்த வகையில வடமாகாணத்தை ஒருங்கிணைச்சு, அதாவது முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, யாழ் மாவட்டம் எல்லா வீரர்களையும் ஒருங்கிணைச்சு இதே கிரவுண்ட்ல இப்படி ஒரு பிரமாண்டமான மஞ்சொண்டை நாங்கள் வைப்போம். அதுக்கு முழு ஒத்துழைப்பு நாங்கள் வழங்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில இதே N D P L கிழக்கு மாகாண வீரர்களையும் இங்கே எடுத்து அதை விட பிரமாண்டமாக இப்ப நடக்கிறதை விடவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க போறதை விடவும் பிரமாண்டமாக நிகழ்வை நாங்கள் செய்வோம். அது வரைக்கும் நாங்கள் கூட பயணிப்போம். ஏனென்று சொல்லி சொன்னா எங்களோட இளைஞர்கள் ஒரு இலக்கு இல்லாம பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு இலக்குண்ட கட்டாயம் தேவை. அந்த இலக்கு தான் எங்களோட இனத்தின் விடுதலை. இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா நாங்க ஒரு தேசிய இனத்தின் மக்கள். இன்றைக்கு ஒரு வட்டத்துக்கான சுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதே விளையாட்டு வீரர்கள் அடுத்த படி கடின பந்துக்கு போகணும். அந்த கடின பந்துல தேர்ச்சி பெற்று பிரகாசிச்சு ஐபிஎலுக்கு போகணும். தேசிய அணியில் எடுக்க மாட்டாங்க, அது நடக்காத உண்டு. ஏன்னு சொன்னா நாங்க தமிழர், அது நடக்காத உண்டு. அப்படின்னா பெஞ்செல்லாம் கொண்டு வைப்பாங்க எக்ஸ்ட்ரா பிளேஸா. ஆனா ஐபிஎல்ல போன மாட்டா கட்டாயம் நாங்க சாதிப்போம். அங்க சாதிச்சு அங்க நாங்க மில்லினா தான் ஓரளவு தேசிய அணியில் எடுப்பாங்க. அதற்கு நாங்க முழு ஒத்துழைப்பு தருவோம். அது இலக்கு அதான் இருக்கும். அந்த இலக்கு தேசிய அணியில இருந்ததுன்னு சொன்னா கடைசி நீங்க ஐபிஎல் விளையாடுவீங்க. மிகவும் திறமையான வீரர்கள் இருக்கின்றார்கள் இருக்கின்றீர்கள். ஏன்னு சொல்லி சொன்னா தமிழான இயலாத ஒன்றும் இல்லை. ஒரு காலம் தமிழனை பார்த்து உலகமே வியந்து பார்த்தது. ஒரு ஒன்றரை தசாப்தத்துக்கு முதல் இதே இளைஞர் யுவதிகள் எவ்வளவோ சாதிச்சாங்க. இன்றைக்கு சாதிக்கணும். அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் செய்கிற வேலை, அவர்கள் கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் போத வஸ்து. அதுல முன்னுக்கு வந்து ஒரு சில பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புள்ளி விவரம் சொல்லுது, யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல பதினோரு இளைஞர்களுக்கு, அதாவது பத்தொன்பது இருபது இருபத்தி அறுபது இளைஞர்களுக்கு கையோட கலட்டப்பட்டிருக்குது. என்னென்று பார்த்தா அவர்கள் ஐசண்ட ஒரு போத பாவிச்சு அந்த எலும்பூக்கி இருக்கு. இவர்கள் என்னத்தை சாதித்தார்கள்? அதை பார்த்தோம்னா அங்கட யுவதிகள் ஒரு கொரோனாண்ட கால பகுதியில சூம் கிளாஸ் ஒரு போனை கொண்டு வந்து அந்த போனால சில யுவதிகள் பாதிப்பார் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. சிறுவரைய திருமணம், அதுல ஒரு பிள்ளை, அது பிறகு டைவர்ஸ். இது இல்லை எங்கட வாழ்க்கை. திரும்பவும் சொல்றோம், நாங்க ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகள், தேசிய இனத்தின் மக்கள். எங்களை உலகம் வியந்து பார்க்கணும். இனி வரும் காலங்கள்ல எங்கட வீரர்கள் சாதிக்கணும், அதை நாங்க பார்க்கணும். அதுல நாங்க உங்களோட சேர்ந்து பயணிப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.
தமிழா, உன் உறவுகள் கோடி உதவிட நீ எழுவாய்.